Bakthi one today நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். spiritual life, ஆன்மீக வாழ்க்கை. spiritual life, ஸ்பிரிச்சுவல் அப்படின்னா என்னன்னு பார்த்தா, மனுஷனுக்கு மட்டும் படைக்கப்பட்ட ஒரு விஷயம், அவங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணாதிசயம். இது பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ படைக்கல. ஐந்து அறிவு படைச்சிருக்கிறார். இந்த ஆறாவது அறிவு படைக்கும் போது அந்த மனசோடு சம்பந்தப்பட்டது தான் இந்த ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகம். ஆன்மீகம், ஆன்மா. இந்த ஆன்மீக வாழ்க்கைங்கிறது எதுக்கு நான் ஆன்மீகமா வாழணும்? சாதாரணமா பிறந்தேன் வளர்ந்தேன் அப்படின்னு இருக்கிறத விட ஒரு ஆன்மீக வாழ்க்கை வாழும்போது தான் எனக்கு ஒரு மன நிறைவு கிடைக்குது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது, ஒரு புத்துணர்ச்சியா இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். பணம், புகழ் அதெல்லாம் தாண்டி இந்த ஆன்மீக வாழ்க்கையை நான் எந்த அளவுக்கு கடைபிடித்து வாழ்கிறேனோ அந்த அளவுக்கு என் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாகவும் மன நிறைவோட இருக்கும். குறிப்பா இந்த ஆன்மீக வாழ்க்கை, spiritual life அப்படிங்கும்போது இதை நான் வாழ்வதற்கு முயற்சி செய்யும் போது பாத்தீங்கன்னா முழுமையா வெற்றி அடைய முடிவதில்லை. அடிக்கடி சறுக்கி விழுந்துடுறோம். நிறைய விஷயங்கள் எனக்கு தடைக்கற்களா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்த கோபம்ங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமானதா இருக்குது. இந்த கோபத்தினால நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து அதனுடைய விஷய விடைகள் வந்து நமக்கு வந்து பாதகமாகவே வந்து சின்ன வயதிலிருந்து எல்லா மனிதர்களுக்குமே ஏற்பட்டிருக்கும். நிறைய கூட சொல்லுவாங்க, கோபத்தில் அமர்ந்திருப்பவன் நஷ்டத்தில் எழுந்திருப்பான். கோபப்படுறதுக்கு தகுதி இருக்குது எனக்கு, ஆனா எதுவுமே இல்லை. அளவுக்கு அதிகமா கோவப்படும் போது என்னுடைய உடல் நலம் பாதிக்குது, மனசு பாதிக்குது, நிறைய இதனுடைய எச்சங்கள் பாத்தீங்கன்னா கஷ்டத்தை தான் கொடுக்குது. இந்த கோபத்தை நான் எப்படி இதுல இருந்து, இது என் ஆன்மீக வாழ்க்கையை பாதிக்குது. நான் நினைப்பேன் நல்லா காலையில எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம், நல்ல லைஃப் போகுது, நல்லா சாப்பிடுறேன். ஆனா திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு கோபம் வந்து என்னுடைய பல மணி நேரங்களை அது அதையே நினைச்சு நினைச்சு நினைச்சிட்டு இருந்து, இல்ல நாளைக்கு பட போற கோபத்தை இன்னைக்கு திட்டம் போட்டுட்டு இருப்பேன். நாளைக்கு ஒருத்தரை சந்திக்க போறோம், அவர் எனக்கு பிடிக்காது, அவர் மேல எப்படி நான் வெறுப்பு உணர்வை காட்டுறது, அவரை பத்தியே நான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி தேக்கி வைத்த கோபங்கள் இதெல்லாம் கோபத்தை நிகழ்காலத்துலதான் நான் காட்டணும். ஒரு நண்பர் என் மேல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாரு, என் மேல ஏதோ கொட்டிட்டாரு, ஒரு சூடா ஒரு பொருளை கொட்டிட்டாருன்னா, ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க, இல்ல என் ட்ரெஸ் இதாயிருச்சுங்க சொல்லிட்டு அதோட விட்டுறலாம்.
அதே நண்பரு ஏதோ போன வருஷம் ஏதோ செஞ்சிருப்பாரு, அதை நான் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பொதுவா சொல்லுவாங்க, அதான் கோபத்தை நிகழ்காலத்துலதான் வாழணுமே தவிர நான் அந்த கோ ஒரு இறந்த கால விஷயத்துக்கோ அல்ல எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயத்துக்கோ இந்த ஆளு மூஞ்சியே சரியில்லைப்பா, இவன் சரியா பேச மாட்டான் நம்ம கிட்ட, இல்லை இவன் எனக்கு உதவி செய்ய மாட்டான், இப்ப சில ஆளுங்க மேல நான் நானே வச்சிருப்பேன் கோபத்தை. அவரு சாதாரணமா தான் இருப்பாரு. ஸோ எதிர்காலமும் வேண்டாம், இறந்த காலம் வேண்டாம், நிகழ்காலத்துல சடனா ஏற்பட்டுருச்சா ஒரு கோபம் வந்துருச்சா அந்த செகண்டோட மறந்துட்டு போகலாம். ஸோ ஸோ இதுல இருந்து வெளியில் வருவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஆன்மீகங்கள் நிறைய சொல்லி இருக்கிறாங்க. குறிப்பா எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் சொன்னாங்க. தூய்மை, அதாவது purity ம்பாங்க ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை purity. அதே மாதிரி சகிப்புத்தன்மை. இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் purity, தூய்மை. தூய்மைன்னா எல்லாமே தூய்மை தான் சொல்லலாம். இந்த இடம் சுத்தமா இருக்குது அது இல்லை. purity ங்கிறது வேற, கிளீனா இருக்கிறதுங்கிறது வேற. கிளீனா இருக்கிறதுன்னா தரை கிளீனா இருக்கிறது கிளீனா இருக்கும். கொஞ்சம் மண்ணு செருப்பு காலோட உள்ள வந்துட்டா மண்ணாயிரும், அப்ப அதை திருப்பி ஒரு தடவை கூட்டணும். ஆனா purity ங்கிறது அப்படி இல்லை. அந்த மேல் பகுதியை விட அந்த பொருளுக்கான முழு தகுதி. ஒரு தங்கம் இருக்குன்னா பியூரா இருக்கணும். அது இல்ல சார் பிப்டி பெர்சன்ட் அதுல வேற ஏதோ கலந்துருக்குது, வேற அலுமினியம் கலந்துருக்குது, வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னா நம்ம அதை முழு தங்கமா நம்ம எப்படி ஏத்துக்கணும்? நான் சொக்க பத்திரமாத்து தங்கம் அப்படிங்கிற மாதிரி என்ன நான் மாத்திக்கணும். அப்புறம் சகிப்புத்தன்மை, நமக்கு பிடிக்காதவங்க மேல ஃபர்ஸ்ட் நான் சகிப்புத்தன்மையை உருவாக்கி கொண்டாலே எனக்கு கோபம் கொஞ்சம் குறையும். ரொம்ப கஷ்டம்தான், உடனே நான் சகிக்க முடியாது. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப என்னை அவமானப்படுத்தணும், என்ன என்னை காயப்படுத்தணும், என்னை ஆஹ் பழி வாங்கணும், என்ன ஏதாவது இது எங்க என்ன தப்பா நடந்துக்கிட்டோம் மேலேயும் நான் கோபப்படாம எப்படி இருக்க முடியும்? சரி அதை மாத்திக்கலாம். அவன் மேல கோவப்படுறதுக்காக நான் ஏன் என்னுடைய லைஃப் இது பண்ணிக்கணும்? சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மைங்கிறது சும்மா கொண்டு வந்து வைக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. நான் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறேன், இவரை நான் சகித்துக் கொள்வேன் அப்படிங்கிறது இல்லை. நான் மேலையும் பார்க்க கூடாது, கீழேயும் பார்க்க கூடாது. அவர் குறிப்பா ஒரு ரோட்ல ஒரு பிச்சைக்காரன் போறாரு, ரொம்ப அசிங்கமா இருக்கிறாரு, ரொம்ப அவர் உடம்புல துர்நாற்றம் வீசுது. அவரை நான் சகிச்சுக்கிட்டேங்க, அவருக்கு நான் ஒரு பத்து ரூபா போட்டேங்க, போய் டீ சாப்பிட்டுக்கிடுங்கிற, அதுக்கு பேரு சகிப்புத்தன்மை இல்லை. உண்மையான சகிப்புத்தன்மை, பரவாயில்ல, என்ன மாதிரி ஒரு ஒரு மனிதர் தான், நானும் இந்த மாதிரி நிறைய ஒரு நாலு நாள் குளிக்கலைன்னா நானும் அழுக்காயிருவேன், போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லைன்னா நானும் அவர் மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன். அப்ப இந்தாங்க உங்களுடைய துர்நாற்றம் என்னை ஒன்றும் செய்யவில்லை, உங்களுடைய உடைகளை நான் அசிங்கமா பார்க்கல, இந்தாங்க போய் உங்க வயிறார அதை சாப்பிடுங்க. அவனை என்னுள் ஒரு மனிதனா நான் ஏத்துக்கிட்டது தான் சகிப்புத்தன்மை. குடும்பத்தார்ட்ட குறிப்பா எங்க அம்மா ஒரு நாலு வேலையை கண்டினியூவா சொல்லிட்டா எனக்கு கோபம் வரும் அவங்க மேல.
என்னுடைய இதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாங்களே. இப்போதான் நான் ஒண்ணு மொழி இந்த மொபைல்ல ஒண்ணு பார்க்கலான்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன், இப்போதான் அதை முடிச்சிட்டு வந்தேன், அதுக்குள்ள ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப கோபம் வரும். அப்புறம் தான் இதுல சகிச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு தெரியாது என்னுடைய வாழ்க்கை முறை, குடும்பத்தாரு, எங்க தாத்தாவுக்கோ எங்க அம்மாவுக்கோ என் சகோதரனுக்கோ என் நண்பனுக்கோ தெரிய வாய்ப்பு இல்லை, முழுவதும் தெரிய வாய்ப்பு இல்லை. நான் அப்பதான் டிவியில ஒரு முக்கியமா ஒண்ணு பார்க்கலான்னு உட்காருவோம், ஒரு ஃப்ரெண்டு கூப்பிடுவாரு போன்ல போயிட்டு உங்ககிட்ட பேசணும் போல இருக்குது, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பாரு. ஆஹா, இவன் இப்பதான் கூப்பிடணுமா, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடலாமா? ஸோ கோபம் வரும் அவன் மேல, வருவதற்கு முன்னாடியே வரும் நிறைய. ஸோ இந்த இந்த கோபத்திலிருந்து இதுதான் என்னை சீரழிக்கிறது, என்னுடைய ஆன்மீக spiritual life, மனித வாழ்க்கை, நான் வாழ்வதற்கான இந்த மனித வாழ்க்கையில தடையா இருக்கிற நிறைய விஷயங்கள்ல இந்த கோபம் ரொம்ப முக்கியமா இருக்குதுங்க. இதை போட்டு போட்டு உடைக்கிற மாதிரினா ஒரு அழகான பொருளை அழகா நான் செஞ்சுட்டு அதை போட்டு உடைச்சேன் அப்படி, அது மாதிரி கடவுள் என்ன அழகா படைச்சிருக்கிறாரு. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அன்பு இருக்குது. ஸோ இதுல இருந்து நான் மாறுவதற்கு அந்த purity, அந்த பரிசுத்தம்ங்கிற மாதிரி என்னை நான் அந்த பரிசுத்தமான ஒரு நிலைக்கு நான் போகணும், சகிப்புத்தன்மையை சமமா நான் கொண்டு வரணும். ஸோ இது கொண்டு வரும்போது இந்த கோப உணர்வுல இருந்து நான் வெளியில வரலாம். ஏன்னா உடனே எப்படி வெளியில வரணுங்கிறத விட இதை நான் கொஞ்சம் கொஞ்சமா இதை முயற்சி எடுத்தா கண்டிப்பா நான் வெளியில வரலாம். இந்த கோபம்ங்கிறத ஒரு விஷயம் இல்லாத இருந்தா இன்னும் வாழ்க்கை இன்னும் திறம்பட இருக்கும். பொறுமையா கேட்ட bakthi one today நண்பர்களுக்கு பணிவான நன்றிகள், நன்றிகள்.